புரட்டாசியில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இன்றும் வரக்கூடிய நாட்களுக்கும் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்தியிருந்தீங்க. நம்ம வானிலை அறிக்கையில் நம்ம ஏற்கனவே நிறைய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசுகிறோம், எல்லா மாவட்டங்கள் பற்றி சொல்கிறோம். இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்தி கொண்டிருக்கீங்க. அதனால் வானிலை அறிக்கையை நீங்கள் கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கேளுங்க. ஒரு சில விவசாயிகள் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாகை போன்ற மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டையில் கனமழை அதிகரிக்குமா, விவசாய பணிகள் நாங்கள் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை அதிகமாக கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் எல்லாருமே நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் இப்போ குறைந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். நிறைய மாவட்டங்களில் மழை வருகிறது போலவே வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கு. ஆனால் மழை மட்டும்தான் எங்களுக்கு வரவே இல்லை அப்படிங்கிறதா நிறைய பேருடைய பதிலாக இருக்கு. ஆகவே ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை, சாரல் மழை, லேசான மழை அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஒரு சில மாவட்டத்தில் எங்களுக்கு மழையே வரல, வானம் மேகமூட்டமாக இருக்கிறது, மழை வர போல இருக்கு, ஆனால் எங்களுக்கு மழை வர்றது கிடையாது அப்படின்னும் நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவானது அதிகமாக இருக்கு. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியை ஒப்பிடும்போது வட தமிழக கடலோர மாவட்டங்களில் தான் வரப்போகிற 3 முதல் 4 நாட்களுக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பாக நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், நிறைய பேர் பகல் நேரங்களில் மழை வருமா அல்லது மாலை நேரங்களில் மழை வருமா அப்படின்னு சொல்லி அதிக எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவுல நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். அதிகாலை நேரங்களிலும் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதிகாலை நேரங்களிலும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். அதிகாலை வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். அதுக்கப்புறம் காலை நேரங்கள் தொடங்கியவுடன் மீண்டும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிடும். அதே போலதான் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்றோம். அப்போ இங்கே மட்டும்தான் மழை வருமா, அப்போ மற்ற மாவட்டங்களில் மழையே வராதா அப்படின்னா மற்ற மாவட்டங்களில் மழை இருக்கு, மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனம் முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. இதுவே நம்ம கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு வந்து அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இந்த மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளில் எதிர்பாருங்க. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க, டெல்டா மாவட்டத்திற்கு கண்டிப்பாக மழை வரணும், கனமழை ரொம்ப தீவிரமாக பெய்யணும் அப்படிங்கிறதையும் சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க.
டெல்டா பொறுத்தவரை மழையினுடைய தீவிரமானது மிதமான மழை மட்டும்தான். அதாவது ஒரு அதி கனமழை வெள்ளப்பெருக்கெல்லாம் இப்போதைக்கு நமக்கு கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா மிக கனமழை ரெட் அலர்ட்ல நம்ம கொடுத்துடலாம். தாராளமாக நாகை போன்ற மாவட்டங்களை ரெட் அலர்ட் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். பருவமழை இன்னும் நமக்கு தொடங்கலை. அதனால மழை தீவிரம் அப்படிங்கிறது இன்னும் தென்மேற்கு பருவமழைக்குள்ளதான் இருக்கிறோம், வடகிழக்கு பருவமழைக்குள்ள போகலை. ஆகவே நம்ம கடலோர மாவட்டங்களானாலும் டெல்டா மாவட்டங்களானாலும் பரவலாக நமக்கு அந்த மிதமானதுலேருந்து கனமழையினுடைய தீவிரம் தொடர்ச்சியாக வந்து இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழை எதிர்பாருங்க. அதில் குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு அல்லது நள்ளிரவில் விட்டு விட்டு மழை பகுதியாக இருக்கும். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டோம்னா மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே நம்ம டெல்டா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மழை பகுதியாகவே இருக்கும். எல்லா இடங்களுக்கும் 100% மழை கிடைக்காது. ஆங்காங்கே விட்டு விட்டு பரவலாக சில இடத்துல லேசான மழை கிடைக்கும், சில இடத்துல மிதமான மழையாக டெல்டா மாவட்டங்களில் பார்க்கப்படுது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி, அதை தொடர்ந்து புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, நாகை, திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பகுதியாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாகவும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மாவட்டம் முழுவதும் கனமழையும், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் விட்டு விட்டு மழை பகுதியாக மிதமான மழையும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். முதலாவதாக வேலூர் மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 மாவட்டங்களிலும் இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்கள் இந்த குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி மற்ற நேரங்களில் மழை எதுவும் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் விட்டு விட்டு நமக்கு பரவலாக கனமழையானது ஆங்காங்கே வந்து பதிவாகும். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த 3 மாவட்டங்களிலும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பகுதியாக இருக்கும். சில இடத்துல வானம் மேகமூட்டமாக இருக்கும். இப்போ திருவண்ணாமலை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கும். ஒரு மாவட்டத்திலேயே ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து 3 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர்னு மழை பதிவாகும். அதே மாவட்டத்திலேயே இன்னொரு பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா பகுதியான மழை பொழிவாக இருக்கும். உதாரணத்துக்கு கீழ்பெண்ணாத்தூர் போன்ற பகுதிகளில் நமக்கு 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகுதுன்னா, சாத்தனூர் அணை மற்றும் செங்கம் போன்ற பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் மழை பதிவாகும் போது அப்போ அந்த மாவட்டத்தில் மழை பகுதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஆகவே திருவண்ணாமலை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை பகுதியாகவே சில இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களில். ஆனால் கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. மாவட்டம் முழுவதுமாக மழை கிடைக்கும். விட்டு விட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்காக இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும்.
கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் மழை பகுதியாகவே மிதமான மழைக்கு வாய்ப்பு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் அநேக நேரங்கள் கிட்டத்தட்ட 90% வானம் ஓரளவு மேகமூட்டமும் இயல்பான வானிலையாக இருக்கும். 10% ஆங்காங்கே சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களும். தென் மாவட்டத்தில் மழை ரொம்பவே குறைவாக இருக்குங்க. அதிக அளவு மழை எதிர்பார்க்க முடியாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு எல்லா இடங்களிலும் 100% கனமழை பெய்யணும்னா கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு சில சமயங்களில் அவ்வப்போது சாரல் மழை, லேசான மழை மற்றும் மிதமான மழை பொழிவு இவ்வளவுதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட், அதிதீவிர கனமழை தென் மாவட்டத்திலும் சரி, அதே போல் டெல்டா மாவட்டத்திலும் பதிவாக வாய்ப்பில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சாரல் மழை, மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து பதிவாகும். ஏதேனும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். ஆகவே மாவட்டம் முழுவதுமாகவே தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பில்லை. ஆனால் அது எப்போ நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னா, இந்த செப்டம்பர் கடைசி நாட்கள், இந்த செப்டம்பர் முடியும் தருவாய், அதுக்கப்புறம் அக்டோபர் முதல் வாரங்களில் பரவலாக நிறைய பகுதிகளில் கனமழை காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி உள் மாவட்டத்தில் எப்போங்க மிக கனமழை வரும்? இந்த சேலம் பக்கம்லாம் மழையே வராதா, நாமக்கல் கரூர்லலாம் மழையே வராதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர்ல அக்டோபர் முதல் வாரம் தான் பதில் கொடுக்கும் இந்த மழை பொழிவுகள். அக்டோபர் முதல் வாரத்தில் உள் மாவட்டங்களில் எல்லா பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை தீவிரமாகிடும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் அக்டோபர் முதல் வாரங்களில் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டங்கள் கூட கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கன்னியாகுமரி மாவட்டங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசானது முதல் மிதமான மழை தான், அதிக அளவு மழை எதுவும் இல்லை. ஆனால் காற்றின் வேகம் கடலோர பகுதிகளில் உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மலை பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதிகளெலாம் கூட கேட்டிருந்தீங்க, வடக்கு பகுதிகளில் மழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் சில சமயங்களில் ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு தான். மேற்கு தொடர்ச்சியில் ரொம்ப அதிக நேரம் இல்லை, ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவாக விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகும். ஒரு மிதமான மழையாக தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்குது. மலை பகுதிகளில் சற்று கனமழை வரை ஆங்காங்கே பதிவாகும். தேனி மற்றும் தென்காசியில் பெருமளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது மிதமான மழையாக இருக்கும். நிறைய இடங்கள்ல இப்போ கடந்த சில நாட்களாக மழை ரொம்ப குறைவாகவே இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் அதிகமாக ஒன்றும் மழை எதுவும் வரல அப்படிங்கிறதையும் நீங்கள் தேனி மாவட்டத்திலேருந்து சொல்லியிருந்தீங்க. வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. வரக்கூடிய நாட்கள் தேனி மற்றும் தென்காசி பொறுத்தவரை அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை பகுதியாக மிதமான மழை மட்டும் தொடர்ந்து எதிர்பாருங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களில் வானிலை எப்படி இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்படிப்பட்ட வானிலை தான் இருக்க போது.
வடகிழக்கு பருவமழை புயல் வருமா வெள்ளம் வருமான்னு இப்போவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிக்கிறீங்க. புயல் வரும்பொழுது உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏன்னா எந்த புயல் நமக்கு வந்து எத்தனை புயல் வந்து உருவாகும், தமிழ்நாட்டில் தான் அது கரையை கடக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது குறிப்பிட்டு நம்ம ஒரு தேதி சொல்லலாம். நவம்பர் 15லிருந்து டிசம்பர் 15க்குள்ள நீங்கள் ஒரு புயல்கள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் அது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஏன்னா எத்தனை புயல்கள் நிறைய புயல்கள் வரும், நிறைய தாழ்வு மண்டலங்கள் உருவாகும். இதோ இந்த வருஷம் மட்டும் நமக்கு வந்து இது புதுசாக நடக்கிறது கிடையாது. வருஷ வருஷம் நிறைய புயல்கள், நிறைய தாழ்வு மண்டலங்கள், நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகுது. ஆனால் அது உருவாகுனதுக்கு அப்புறம் அது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமாக நம்ம வந்து பார்க்கணும். ஆகவே இந்த வருஷமும் அதிக அளவில் நமக்கு வந்து தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் உருவாகும். எந்த இடத்தில் துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிறது உருவான பிறகுதான் அது நமக்கு தெரிய வரும். ஆகவே நம்ம பொறுமையா இருப்போம். வடகிழக்கு பருவமழை நாளைக்கு ஆரம்பிக்க போறது கிடையாது, இன்னும் ஒரு மாதம் காலம் இருக்கு. ஆனால் நீங்க முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நிச்சயமாக கடலோர மாவட்டங்கள் பாதிக்கப்படும், அதிக அளவு மழை பொழிவும் இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.